உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பெருவழித்தலம் காக்கக்கூடிய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வு நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் சிறப்பு அமர்வில் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று செப்டம்பர் மாதம் 2024 12ஆம் தேதி நேற்று நடைபெற்ற விசாரணையினுடைய விவரம் மற்றும் நேற்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு ஆகியவை குறித்து இந்த காணொலியில் நாம பார்க்க போறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இந்த வழக்கு விசாரணை தொடங்கியதிலிருந்தே நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வு பெருவழித்தலம் என்பதை ஏற்றுக்கொண்டு, பெருவழித்தலம் என்பதுதான் 106 ஏக்கர் நிலம், இந்த 106 ஏக்கர் நிலம் தான், அதாவது 80 காணி நிலம் தான் பெருவழித்தலம் என்பதை உறுதி செஞ்சாங்க. அப்போ தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையுடைய கைகளில் எவ்வளவு இடம் இருக்கிறது என்கிற கேள்வி எழுப்பிய போது எங்களிடம் 71 ஏக்கர் மட்டும்தான் இருப்பதாக இந்து சமய அறநிலையத்துறை கூறியது. மீதமுள்ள நிலங்கள் எங்கே என்கிற கேள்வியை எழுப்பிய நீதியரசர்கள் அதற்கு பிறகுதான் இந்த விசாரணை மிக வேகமாக உறுதியாக அதை நோக்கி சென்றது. அந்த அடிப்படையில் இந்து சமய அறநிலையத்துறை சொன்னாங்க, எங்ககிட்ட 71 தான் இருக்குங்க, எங்ககிட்ட ஆவணங்கள் அவ்வளோதான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதன் பிறகு மீதமுள்ள இடங்கள் எங்கே என்று தேடுமாறு நீதியரசர்கள் உத்தரவிட்டாங்க. இதற்கென்றே கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு அதன் மூலமாக இந்த இடத்தை கண்டறிய வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க. அதற்கு பிறகு அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழு உருவாக்கப்பட்டு அது வந்து பார்த்திங்கன்னா மிக ஆழமான விசாரணைகள் அவற்றெல்லாம் மேற்கொண்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, 2 அறிக்கைகள் இதுவரையிலும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கு. ஒன்று கடந்த வாரம் அவர்கள் சமர்ப்பிச்சாங்க முதல் கட்டமான அறிக்கையை. அடுத்ததாக இரண்டாம் கட்டமாக அறிக்கை கேட்டிருந்தாங்க. அந்த அறிக்கை நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதுல மிக முக்கியமாக என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு வந்து பார்த்தா, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழு நாங்கள் ஆராய்ந்த போது 1887 மற்றும் 88, 1887 மற்றும் 88 அந்த காலகட்டத்தினுடைய செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர், அதாவது வந்து பதிவாளருடைய அந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு நூலில் 107.2 ஏக்கர் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு 1919ஆம் ஆண்டு revision survey and resettlement register, அதாவது மறு சீராய்வு மறு அளவை செய்யப்பட்டு பதியப்பட்ட அந்த பதிவு நூலில் 107.08 ஏக்கர், அதாவது 107.08 ஏக்கர் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் பிறகு 1975ஆம் ஆண்டு ரீசர்வே அண்ட் செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர், அதாவது மறு அளவை செய்யப்பட்டு மீண்டும் பதிவு செய்யப்பட்ட அந்த பதிவேட்டில் 105.62 ஏக்கராக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போது 1887-88 107.2 இருந்து அதன் பிறகு 19ஆம் ஆண்டு 1919ஆம் ஆண்டு 107.08 குறைந்திருக்கிறது. சுழியம் 12 இடம் வந்து அதில் காணாமல் போயிருக்கு. அதன் பிறகு 75 வந்து ரீசர்வே செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 105.62ஆகத்தான் பதிவாகி இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதன் பிறகு இந்த 75க்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலமெல்லாம் சப்டிவிஷன் என்று பிரிக்கப்பட்டு மேலும் மேலும் அது பிரிக்கப்பட்டு பலருக்கும் வந்து பட்டா கொடுக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன செய்றாங்கன்னா 1975ஆம் ஆண்டு ரீசர்வே செட்டில்மெண்ட் ஏ ரெஜிஸ்டார் ஏ பதிவேட்டையும் தற்பொழுது தமிழ்நாடு அரசு வசம் உள்ள ஆன்லைன் வந்து இணையத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நிலம் என்கிற அந்த பதிவேட்டையும் ஒப்பிட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொத்தம் வந்து 8 விதமான பட்டியல் கொடுக்குறாங்க. 8 விதமான வரிசையில் ஒன்று 97 வடலூர் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் என்கிற பெயரில் 1975ஆம் ஆண்டு ரீசர்வே செட்டில்மெண்ட் ஆ பதிவேட்டில் 28.70 70 ஹெக்டேர் இருப்பதாகவும், அது வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது நிலம் ரெஜிஸ்டார் பதிவேட்டில் வந்து 23.59.50 என்பதாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டாவதாக 16577 திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையம் என்கிற பெயரில் 75ல் இடமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நிலம் பதிவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0.0400 ஹெக்டேர் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்றாவது 382 சத்தியஞான சபை தற்கால நம்பகர் பார்வதிபுரம் வடலூர் என்கிற பெயரில் 75வது ஆண்டு அந்த பதிவேட்டில் ஆ பதிவேட்டில் 3.0500 என்றும், இது நிலம் பதிவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 புள்ளி அதே தான் 0500 ஹெக்டேர் என்றும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்காங்க. நான்காவதாக 534 சமரச சன்மார்க்க நிலையம் தற்கால நம்பகர் பார்வதிபுரம் வடலூர் என்கிற பெயரில் 75 ஆ பதிவேட்டில் 0.9400 ஹெக்டேர் நிலமும் நிலம் பதிவேட்டில் அப்படி இல்லை, அப்படி பதிவு இல்லாமல் இருக்கு. ஐந்தாவதாக 1651 மற்றும் ஐந்தாவதாக 1651 மற்றும் 16102 சபாநாத ஒளி சிவாச்சாரியார் சத்தியஞான தற்கால நிர்வாக அதிகாரி என்கிற பெயரில் 75 ஆ பதிவேட்டில் எந்த பதிவும் கிடையாது. ஆனால் தற்போதைய நிலம் பதிவேட்டில் 05.08.90 என்று ஹெக்டேர் நிலமாக இருப்பதாக சொல்றாங்க. அடுத்ததாக தனியார்கள் என்கிற பெயரில் 75 ஆ பதிவேட்டில் 6.59.00 ஹெக்டேர் நிலமும், நிலம் பதிவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7.50.90.
60 என்று இருப்பதாக குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக சாலைகள், ரோடு, அது வந்து பார்த்தீங்கன்னா 75 பதிவேட்டில் 2.31.50 ஹெக்டேர் நிலமும், அது இப்போ நிலம் ரெஜிஸ்டர்லேயும் அதே தான் 2.31.50 ஹெக்டேர் நிலமாக இருக்கு. அரசு மருத்துவமனை என்கிற பெயரில் 75 ஆ பதிவேட்டில் 1.16.50 ஹெக்டேராகவும் தற்பொழுது அதே தான் 1.16.50 ஹெக்டேராகவும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக 75 ஆ பதிவேட்டின்படி மொத்தம் 42.76 ஹெக்டேர், அதாவது 105.62 ஏக்கரும், தற்போதைய நிலம் பதிவேட்டினுடைய அடிப்படையில் 42.76 ஹெக்டேர், அதாவது 105.62 ஏக்கர் இருப்பதாகவும் இப்போ சமன் செஞ்சிருக்காங்க. இந்த பட்டியலை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய குழு. ஸோ இதன் அடிப்படையில் இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மிக முக்கியமாக இதற்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா 1975லிருந்து இன்று வரை யார் யாரெல்லாம் அந்த நிலத்தை வந்து பெருவழித்தளத்தினுடைய நிலத்தை ஆக்கிரமித்தோ அல்லது பட்டா வாங்கியோ குடியிருக்கிறார்களோ அத்தனை பேர் விவரங்களையும் கேட்டிருந்தார்கள் நீதியரசர்கள். அதன் அடிப்படையில் அவர் கிட்டத்தட்ட 400 பேருடைய விவரங்களை வந்து பட்டியலாக கொடுத்தார்கள் நீதிமன்றத்தில். நீதியரசர் அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்பொழுது தற்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல 34 ஏக்கர் 71 34 ஏக்கர் தனியார் வசம் இருக்கிறதா போன முறை சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 71 ஏக்கர் நிலம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு. ஒரு 6.5 ஏக்கர் வந்து சிவாச்சாரியார்கிட்ட இருக்கு. அப்போ 71 6 77 ஆயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 106ல் அதில் ஒரு 23, இதில் வந்து 7னா கிட்டத்தட்ட 27 ஏக்கர் வந்து 30 ஏக்கருக்குள்ளே இப்போ இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆக இன்று இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 26 ஏக்கர் வந்து நிலம் வந்து அதாவது அதில் குடியிருக்கக்கூடிய விவரங்கள், அதில் கட்டடங்கள் இருக்குது, குடியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனவே அவர்கள் தற்பொழுது அந்த துல்லியமாக பெருவழித்தளத்தினுடைய நிலத்தில் மீதம் இருக்கக்கூடிய 25 அல்லது 30 ஏக்கருக்கு உட்பட்ட 25லிருந்து 30 ஏக்கருக்கு உட்பட்ட அந்த நிலங்களில் அந்த துண்டு துண்டு நிலங்களில் யாரெல்லாம் தற்பொழுது குடியிருக்கிறார்கள் என்கிற முழு விவரத்தையும் அடுத்த வாரம் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய அடுத்த விசாரணையின் போது சமர்ப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் நீதியரசர்கள். இதன்படி அது யார் யாரெல்லாம் தற்பொழுது அந்த இடங்களில் குடியிருக்கிறாங்களோ, பெருவழித்தளத்தினுடைய தற்பொழுது மீதமுள்ள நிலங்களில் பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட நிலங்களில் குடியிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் வந்து அழைக்கப்படுவார்கள் அல்லது அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று நீதியரசர்கள் பேசும்போது சொன்னாங்க. இப்பொழுது அந்த 400 பேருக்கும் வந்து நோட்டீஸ் அனுப்புவதா என்கிற கேள்வியும் வந்து அது எழுது, அது நீதிமன்றம் முடிவு செய்யும் அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 400 பேர்ல எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களையும் நீதியரசர்கள் வந்து கேட்டாங்க. ஸோ இறந்து போனவங்களுக்கு நம்ம போய் வந்து நோட்டீஸ் அனுப்பி பல பலன் இல்லை, இருக்கக்கூடியதுதான் கேட்கணும். ஆக இந்த பிழை எங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது நீதியரசர்கள் வந்து கிட்டத்தட்ட துல்லியமாக அவை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தற்பொழுது குடியிருக்கக்கூடிய பெருவழித்தளத்தினுடைய நிலத்தில் குடியிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் முதல் கட்டமாக அவருடைய விவரங்கள் அடுத்த வாரம் சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதற்கு பிறகு அவர்களையும் இந்த வழக்கில் வந்து சேர்த்த வேண்டும் என்கிறதை வந்து இம்ப்ளீட் செய்யப்பட வேண்டும் என்பதையும் நீதியரசர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆக அவர்களுக்கு முறையாக அவர்கள் அனைவருமே இந்த வழக்கில் சேர்த்தப்படுவார்கள். அதே போல் அவர்களுக்கு முறையாக நோட்டீஸ் அனுப்பப்படும். அதன் அடிப்படையில் அவர் நீதிமன்றத்திற்கு அவர்கள் வந்து ஆஜராக வேண்டியதும் இருக்கும் என்பதெல்லாம் வந்து பார்த்தா நீதியரசர்கள் வந்து அவர்கள் வெளியிட்ட இந்த உத்தரவுகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக பெருவழித்தளத்தினுடைய அந்த 106 ஏக்கர், இப்போ மொத்த கிட்டத்தட்ட 107 ஏக்கர் இருந்திருக்கு. இப்பொழுது 80 காணி அப்படின்னா இந்த கணக்கில் பார்த்தா கூட 106 ஏக்கர் என்றாலும் கூட அந்த 106 அல்லது 107 பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த 80 காணி நிலம் என்ன நிலமோ அந்த நிலத்தினுடைய அதை முழுவதுமாக மீட்டு அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய மிகப்பெரிய அரிய பணியில் சன்மார்க்கத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக மானுட குலத்திற்கே மிகப்பெரிய ஒரு பணியாக சேவையாக நீதியரசர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணும்போது உண்மையிலேயே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் எத்தகைய அருளும் தயவும் கொண்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே தோண்டப்பட்ட பள்ளங்கள் வந்து அங்கே குழந்தைகள் விளையாடிட்டு இருக்காங்க. மழைக்காலம் தொடங்க போகுது, எனவே விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கடந்த வாரம் சொல்லியிருந்தாங்க மனுதாரர்கள் தரப்புல. அதை உடனே வந்து அதை அடைக்க சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது வந்து அந்த பகுதியை வந்து தகரம் வைத்து அடைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தகரம் வைத்து அடைக்கப்பட்டதற்கு பிறகுதான் தெரிகிறது பள்ளம் தோண்டுவதற்கே இத்தனை இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதே, ஆக கட்டடங்கள் கட்டினால் பெருவெளி தளத்தில் இடமே இருக்காது என்பதை வந்து இப்போ அங்கே உள்ள மக்கள் அதை பார்க்கக்கூடிய எல்லாமே பேசிட்டு இருக்கிறதை உணர முடிகிறது. எனவே பெருவெளித்தலம் என்பது அவ்வளவு விளையாட்டானதல்ல. நெற்றி திலகம் பார் திலகம் என்றே குறிப்பிடுகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். பூமியினுடைய நெற்றி திலகம் சுழுமுனை என்கிறார். விளையாட்டில்ல. சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனி அருட்பெருவெளி தலத்திலும் சுடரே என்று அந்த அருட்பெருவெளி தலம் தான் குறிப்பிடுறாரே தவிர அருட்பெருவெளி ஞானசபைன்னு குறிப்பிடல. எனவே அருட்பெருவெளி தலம் என்பது 106 ஏக்கர். அதை மீட்டெடுப்பதற்கான முயற்சியில் நீதியரசர்கள் இறங்கி இருக்கிறார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒன்று. நாம் இந்த தருணத்தில் மீண்டும் மீண்டும் அனைவரும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரிடம் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்வோம். அந்த நிலங்களில் குடியிருக்கக்கூடியவர்கள் மனம் திருந்தி அவர்கள் அதை உணர்ந்து அந்த இடத்தை காலி செய்து கொடுக்குமாறும் அவர்களுக்கும் ஏதாவது நன்மை செய்யுமாறும் நாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வள்ளல் பெருமானார்ட்ட வேண்டலாம். அதைத்தான் நம்ம செய்ய முடியும். மீதமுள்ளவற்றை நீதியரசர்கள் மிக உறுதிப்பாட்டோடு செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் பூரணமாக கிடைக்கவும் நாம் வேண்டுவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.